ஓ hair transplantation பண்ணுறதுக்கு எல்லோரும் பயப்படுறாங்க. ஒன்று பண விஷயம், இன்னொன்று வலிகள் இருக்குமா அப்படின்னு. அதை பற்றி கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்லுங்கள்.
வலிங்கிறது ஒரு ஒரு வாரத்துக்கு, அதான் பத்து நாளைக்கு அந்த மாதிரி இருக்கும். ஸ்டார்டிங் பண்ணி ஒரு பத்து நாளைக்கு அந்த மாதிரி வலி இருக்கும். அதுக்கப்புறம் எதுவும் இது தெரியாது, நார்மல் தான். அது ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் பயப்படுற மாதிரி விஷயம்லாம் இல்லை.
எவ்வளோ அமௌண்ட்டு செலவு பண்ணியிருக்கீங்க இது வரையும்?
ஸ்டார்டிங் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு ஒரு எழுபதாயிரம் ரூபாய் அந்த மாதிரி ஆச்சு. இப்போ மாதம் மாதம் பிஆர்பி, ஜிஎஃப்சி அந்த மாதிரி எடுக்கிறதுக்கே மொத்தம் எல்லாம் சேர்த்தே ஒரு ஒன் ஒன் லேக் இல்லை ஒன் லேக் மேலே ஆயிருக்கு.
நேயர்களே, hair transplantation பண்ண நபரோட அனுபவத்தை கேட்டீங்க. நம்மளும் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிப்பீங்க. தாராளமாக பண்ணுங்க. நல்ல பிராண்டடான ஹாஸ்பிட்டலில் போய் பண்ணுங்கள். நல்ல டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். இவர் ஒரு லட்ச ரூபா வரையும் செலவு பண்ணியிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் பிளான் பண்ணிக்கோங்க. hair transplantation பண்ண இவரை சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரியும். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தார், இப்போ எப்படி க்ரௌத்த க்ரோ ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருக்கேன். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.